ஓம் பிரம்மாய நமகே. ஓம் பிரம்மாய நமகே.
அப்பா, ஆமா, என்னப்பா இப்படி படைச்சிட்டீங்க?
வினோதமை, ராகு காலம் தொடங்கிவிட்டது. இந்த நேரத்தில் படைத்தால் சரியாக உருவம் வராது என்று உரைத்தேன். உன்னுடைய வார்த்தை கேளாமல் படைத்தேன். பார்த்தாயா, ராகு காலத்தில் படைத்ததால் ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது சிறு நங்கையாக பிறந்து விட்டது.
அப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? எனக்கு தம்பி தான்ப்பா வேணும்.
இருந்தாலும் இதற்கு பேசும் திறனை அளிக்கின்றேன்.
அப்படியா?
ஓம் பிரம்மாய நமகே, ஓம் பிரம்மாய நமகே.
ஆப்பு பையா, ஆப்பு பையா, அண்டா சோத்து கதிபன் நான் குண்டா குழம்பு.
உன்னை சொல்லி குறையே கிடையாதுடா.
அண்டா சோத்து கதிபன் நான் குண்டா குழம்பு தலைவன். ஆக்கிற சோத்தாடி ஓட திட்ட வேலை, ஆக்கிற சோத்தாடி ஓட திட்ட வேலை உச்சாரி. அண்டா சோத்து கதிபன். ஆப்பு பையா,
அப்பா,
வா நக்கு,
வணக்கம் அப்பா.
வா நக்கு.
அப்பா, இது தம்பியா தங்கையாப்பா?
என்னம்மா, எப்படிதான் சொல்வது என்றே தெரியவில்லை எனக்கு.
ஆப்பு பையா, தேவடியா பையா,
அப்பா,
ஐயோ
இதற்குத்தான் வேண்டாம் என்று துறை.
அப்பா, இந்த தம்பி தவறா பேசுறப்பா.
நான் யாரு?
நான் யார் சொல்லு
இல்ல, எதற்காக படைத்தாய்?
மகனே? உன்னை ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன் தெரியுமா? அக்காவுக்கு துணையாக படைத்தேன்.
யாரு
அக்காவுக்கு துணையாக படைத்தேன்.
அது? யாரு?
திலோத்தமையுடைய அக்காடா.
தம்பி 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 தம்பி, ஐயோ அப்பா,
அகாடி,
நீ வந்ததை பட்டுத்தான் ஆகணும். வேண்டாம் என்று உரைத்தேன்.
என்னப்பா?
அகாடி, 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 ஓடி தேட முண்டா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஆப்பு பையா, ஆப்பு பையா, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணுவாப்பா?
ஏய் அப்பா, உனக்கு கல்யாணமா? அக்காவுக்கு கல்யாணம் முடிச்ச பிறகுதான் உனக்கு கல்யாணம்.
எனக்கு கல்யாணம் பண்ண வைக்கலா, நான் அக்கா ஓட்டணும்னு ஓடி போடுவேன்.
ஐயோ
இதுவாடா போற, இதுவா போற.
அப்பா,
உன்னை அக்காவுக்கு துணையாக படைத்திருக்கின்றேன்.
விநாயகா,
எதுக்கு படிச்ச?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
தப்படியா?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன் என்று சொல்லக்கூடிய அசுரர்கள் தேவர்களை யுத்தம் செய்கின்றார்கள். ஆகையினால் அவர்களை அழிப்பதற்காக இந்த திலோத்தமை படைத்திருக்கின்றேன்,
அதற்கு துணையாக என்ன படுத்த அக்காவை பாதுகாப்பது என் பொறுப்பு.
உன்னை படைத்திருக்கின்றேன். உன்னுடைய பொறுப்புடா.
பொறுப்புடா.
சரி டாட்டா.
வெற்றியோடு செல்ல வேண்டும், அந்த அசுரர்களை அழித்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்பா, ஆகட்டும்பா.
ஆகட்டும்.
அகாடி அகாடி
தம்பி தம்பி விடுடா, கையை விடுடா, வலிக்குது.
இங்க வாயா, இங்க வா.
என்னடா?
அகாடி அகாடி.
ஆ என்னடா?
இது இது நேர இது இது அதுல என்ன பண்ணுவாங்க?
எட்டு மூக்கு வாய் சாப்பிடுவாங்க.
நீங்க ஏதோ ஏதோ பண்ற உண்மையாக.
என்ன பண்ற?
அகாடி இது நேர
ஆ ஐயோ, நீ வேணாம், நீ போடா. நீ வேணாம், நீ தம்பி வேணாம்.
தேடா முண்டா வானா சொன்னா அப்பாட்ட சொல்ல மாட்டு விடணும்.
ஐயோ தம்பி, நான் யார் உனக்கு? அக்கா அக்கா
அகாடி அகாடி தேடா முண்டா
அக்காடா.
வாடி தேடா முண்டா அகாடி.
தவறா பேசக்கூடாது தம்பி. இங்க பாரு, இப்படி வா, இங்க வாடா. நீ தம்பி தானே? என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் வைர குஞ்சி,
மேலேயே கை வைக்கிற கீழே வைக்கணுமா?
என் வைர குஞ்சி.
இல்ல இதுதான் என் குஞ்சு.
ஆ ஐயோ, வாயிலே போடுவேன், வாயிலே போடுவேன்.
நான் தான் வாயில போடுவான்.
ஐயோ, என்னடா பேசுற?
ஓ தேடா முண்டா அகாடி
நான் அக்காடா. தம்பி நீ வேணாம் போ, நீ வேணாம் போடா, நான் போறேன் போடா.
தேடா முண்டா. நான் அங்கெல்லாம் போய் தத்து போறேன்.
ஐயோ தம்பி வேணாம். அப்பா என்ன உனக்கு துணையா படைச்சிருக்கிறது.
உடம்பு உடம்பு உடம்பெல்லாம் வேர்க்குதா?
ஏண்டா
எனக்கு வேர்க்கு.
என்ன தம்பி அது?
நீங்க வச்சிருல்ல, அது மாதிரி தான் நானும் வச்சாங்க.
நாங்க என்ன வச்சோம் பார்த்த?
துணி காண்டுங்க வச்சீங்களா?
எதா காமி
நான் எத்து காட்டுற மாதிரி நீ காட்டுங்க.
இதா பாரு வா.
நான் தான் பார்த்தேன் வேலை படுத்தால சட்டை படுத்தாலும் ஒன்றும் இல்லை. உள்ள வந்து சீக்கிரம் சீக்கிரம் நாங்க வரோம். உள்ள
ஏண்டா என் மானத்தை இப்படி வாங்குற?
வாங்கல அப்பா அம்பள.
தம்பி என்னடா
அதுக்கு பட்டுக்குது.
எதற்காக அமரனை படைத்திருக்கின்றார்? எதற்காக தெரியுமா? சப்த சாகரத்தை வாழக்கூடிய
சுந்திரர் உமசுந்திரர் இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும்.
ஆமா அழிக்க செல்ல வேண்டும்.
அகடி எனக்கு ஒரு மூடாக்கு
எப்படி செல்ல வேண்டும்? என்னடா நான் அக்கறை உனக்கு எங்களை தவறா பேசக்கூடாதா?
எனக்கு இருக்குது இல்லையா? அவங்க 4 பேருக்கு இருக்குது.
தம்பி இங்க பாரு, நம்ம இப்படி எங்க செல்ல வேண்டும்?
தப்பு சாகரு.
நீருக்கு செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? புறப்படலாமா? சந்தோஷமா ஆடிப்படை கொண்டே போக வேண்டும் அல்லவா? எப்படி தெரியுமா? நதியோரோ
அடாடாடா,
நானல் ஒன்றை நானும் கொண்டே நாட்டியம் ஆடுவேன்.
நீங்களே சொல்ல மாட்டா.
நதியோரோ மலர் ஒன்றை நானும் கொண்டே
அக்கா கட்டி போடலாம். ஓடுவத
வெண்ணிற மேகம் நான் சுற்றி மூடுவதென்ன
அடடடா,
எங்கள்
அடடடா.
ஆனந்தமா
சபா
தேவலோகத்தின் அந்த தேவ இந்திரனை சிறைப்பிடித்து விட்டேன். ஆனால் என் தம்பி சென்றார், இதுவரை காணவில்லையே. சரி, தம்பி எதிர்பார்க்கிறேன்.
வந்துவிட்டோம்.
வாடா, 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 வாடா.
தேவர்கள் அனைவரும் நமக்கே அடிமை.
வெற்றி நமக்கே. ஆமாடா, இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் நம்ம எதிர்க்க யாராலுமே முடியாது.
நம்ம வெல்லமோ கொல்லமோ எவரால முடியாது.
யாருமே கிடையாதுடா.
இருந்தாலும்
ஆனால் ஒன்று, நாம் இருவரும் இதுவரை திருமணமே செய்யாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஆனா எனக்கு அந்த மணப்பெண்ணை நானே தரப்போகிறேன்.
அப்படியா?
ஆமாடா,
அடா, எனக்கு அந்த மகையை தேட வேண்டும். ஆனால் இருவருக்கும் ஒரே மனமன திருமணம்.
ஒரே மேடை தன திருமணம். புறப்படலாம், என்ன தேடலாம், ஓடி.
உனக்கு அது தேடணும், எனக்கு
தேயிலை தோட்டம் நான் தேவதை துள்ளுவதென்னே நெஞ்சை கிள்ளுவதென்னே.
நல்லா இருக்குதா?
தேயிலை தோட்டம் நான் தேவதை வந்தோம் துள்ளுவதென்னே நெஞ்சை கிள்ளுவதென்னே.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
பசு பொண்ணே பனி தூங்கும்
அடடடடா. ஓஹோ,
நாட்டோ பனி நாட்டோ காத்தால பூ போல மாலை
காதால பூ போலமா நாடக.
தம்பி, நான் உனக்கு அக்காடா.
இது மாதிரி தான் 10 நாளைக்கு செய்யணும்.
என்னது
அப்பதான் டாக்டர் தொப்பு போடுறேன்னு சொல்லுகிறார்.
சாப்பாடு செய்யணும்?
தான் செய்யணும்.
என்ன சொல்ற? உண்மையாகவா?
பேசிக்கொண்டு பாடிக்கொண்டு சப்த சாகர தீவு வந்து விட்டோம்.
ஆமா உண்மைதான்டா.
பார்த்தாயா அந்த கோட்டையின் அழகு? 7 கடல்கள் அழகாக கொஞ்சி விளையாடி கொண்டு.
ஐயோ உண்மைதானடா.
ஆமாக்கா,
என்னடா இப்படி பண்ற? எங்கடா?
இது உள்ளதான்
ம்.
அகாடி சப்தம் என்றால் ஏழு, சாகரம் என்றால் தீவு.
என்னடா? ஆமா, டிவி.
அழகான இந்த ஏழு கடல்கள் சேர்ந்த இந்த சப்த சாகர தீவை இரு அரக்கர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செய்கிறார்கள் பார்த்தாயா?
ஆமா,
அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
உண்மைதானே.
ஆமா.
எல்லாம் அறிவு கட்டவன அக்கறை உனக்கு. புறப்பட்டு பார்ப்போமா? பார்க்கலாமா? புறப்படுடா.
எனக்கு இந்த பெண்ணை நாடு நாடாக தேடினேன், அதுவரை கிடைக்கவே இல்லையே. சரி, சற்று நேரம் ஓய்வெடுத்து செல்கிறேன். எங்குதான் இருக்கிறார் ஒன்றுமே புரியவில்லையே. சரி, பார்க்கிறேன்.
தாய் தாய்
ஐயோ, யாருன்னு தெரியலையே. இதுலயும் இல்ல, அதுலயும் இல்ல, யாருன்னு தெரியலையே. அர்ஜுன போட்டு
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஊருக்குள்ள மக வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம்.
வெட்டி ஓலி வெட்டி ஓலிச்சா
தொடப்பு கட்ட தொடப்பு கட்டத்தான்.
பண்ணுங்க. ஏய், ஆமா, யாருன்னு இரு. இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்ப. என்னடா இந்த பக்கம் பார்த்தா ஞான வெண்மை தெரியுறா, அந்த பக்கம் பார்த்தா நான் பேட்டையில் ஒன்று சுத்தி கிடக்குது, அது பேர் தெரியுது. ஏய், என்ன ஆனா பின்னாடி, ஆனா பின்னாடி
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்கு.
ரெண்டாம் கட்டா தெரியுது. இந்த பக்கம் மேச இருக்குது.
என்ன கேக்குறியே, நீ ஆடு
ஏய், ஆட மாடா, நான் யார்
ஆடு. ஓ அம்மா கட்டா பயமாக்குது எனக்கு.
சொல்லு, நீ யாருன்னு கேளு.
3ஆம் நம்பர் மென்டலு.
இதை பத்தி பேசக்கூடாது நீ.
நீ தான் 1ஆம் நம்பர் மென்டலு.
ஏய் வந்தத. ஆமா, யாரு
அண்ணா ஆடு கேக்குற, நீ ஆடு,
இந்த பக்கம் இப்படிதான்? என்னடா முகம் இது? ரெண்டா கட்டணமா தெரியுது.
நீ ஆடு.
டேய், நான் யாருன்னு கேட்கிறாயா? இதோ தெரிகிறது வா, சப்த சாகர தீவு.
ஆமா,
இந்த நாட்டை ஆள வேண்டிய நான் தான் சுந்திரன். தெரிந்து கொண்டாயா?
கொதிக்கணுமா எரிக்கணுமா?
டேய், யார? ஆமாம், இந்த நாட்டுக்கு வர வேண்டிய காரணம் என்ன? நீங்க என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது. நாங்களே தேஜா உண்டா நாட்டா பண்ணணும்.
இங்க வர வேண்டிய காரணம் என்ன?
நான் ஏழ்மான ஊருமா, ஏழு மலை,
ஏய், சரியா சொல்ற பாவி.
ஏழு மலை,
ஏய் ஏழுமலை,
ஏழு மலை,
ஏய் போய் குமுற போறான் வந்து.
ஏழ்மையான.
ஓ, எளிமையான குடும்பமா நீங்கள்?
அங்க அக்கா மாப்பிள்ளை தேடன்னு வரோம்.
யாரு கொக்கா? எங்க இருக்கா கொக்கா?
நானு அக்கா,
நீ சரி, நீ சரி, நீ அக்கா, நீ
நானு அக்கா,
சொல்றது ஒரு சரிதான் இருக்குது. அவன் இந்த பக்கம் இப்படி வந்துக்கிறான், இந்த பக்கம் வந்து அக்கா மாதிரி தெரியுது. இன்னொரு சொல்லு.
நானு அக்கா.
நீ நீ அக்கா தாண்டா.
துணி மேல கை வச்சா சோறு பால் அடிப்போம். வாட்டமா போறான்டா.
யாராது யாராது?
ஓ, அதுதான் எலி பிடிக்க கருவாடு சொல்லி வச்சுக்கிறோம்.
எலி எலி
எலி போய் தானா மாட்ட போகுது.
எத்தனை நாடுகள் சுத்தி திரிந்தேன், இதுவரை எனக்கு அந்த பெண் கிடைக்கவில்லையே. இவன் தாண்டா
ஐயோ,
இவன் தாண்டா எனக்கு அந்த பெண்.
வெறி எடுத்துட்டு நின்னு
அழகா இருக்காரு.
பாத்தியப்பா உங்க அக்கா அகாஜி
போடா போடா, தூரம் போடா, தூரம் போடா.
தடாப்பையா. அக்காவை தொத்த சூத்த அத்தருவன் பார்த்து. அங்க அகாஜி எங்க அக்காவுக்கு தான் உழு உலா நாங்க மாப்பிள்ளை, உழு உலா நாங்க பாப்போம்.
நாடு நாடாக மாப்பிள்ளை தேடுகிறாயா? நானு தானே நாடு நாடாக சென்றேன், எனக்கு அந்த மனப்பெண் இதுவரை கிடைக்கவில்லைடா. மக்களை பார்த்த உடனே உக்காந்தானே எனக்கு வேணும்.
ஆ
நீ தானே எப்படியாவது எனக்கு
மாப்பிள்ளை நீ மச்சானுக்கு என்ன போடுவ?
நான் மாப்பிள்ளை. மச்சான், டேய்
வாயில வச்சான், இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல வச்சான்.
மச்சான், உனக்கு என்ன வேணும் கேட்கறேன், வாரி வாரி தரண்டா.
என்ன வேணும் கேட்டா பாவி டேய்.
ஒரு பணம் ஓட்ட ஓட தப்பத்துக்கு
மடையன் ஏன் வேணுமா உனக்கு? பணம் கொடுத்தா உனக்கு எப்பவுமே அதே தானே உனக்கு.
உங்க அக்கா புடிச்சுக்குதா?
உன் கிளம்பி பிடிச்சிருக்கடா.
நீ உக்காரு, எங்க அக்கா பேசிட்டு வர.
இருடா டேய், இருடா டேய், இருடா.
இரு தேடியா பையன் உக்காரா.
ஐயோ தம்பி,
எப்படியா போடி உள்ள நாண்டி. நான் ஓ லோடு ஏத்த ஏற்பாடு.
உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை நான் இதுவரை
இது உதவ அழகாக்கிட்டே எங்க அக்கா. என்னவோ வெளியே எடுத்துக்கணும் ஆடிங்கிற போய்.
அழகாக இருக்கிறேன். வெள்ள திராவிட.
நீ உக்காரு. அக்கா, எங்க ஆயா
என்னடா என்ன
அப்பா நம்ம எதற்காக படைத்தார்கள்?
அப்பா எதற்காக?
கத்த சாகர தகலமலா பதகல மலகலுக்கல பல்லல்லா
தீவு வல்லவா?
அல்லுங்க பல்லல்லா பல்லல்லா. சுந்திரன் சுந்திரன்
ஆமா,
அவன் தான் பெரியவன்.
அப்படின்னா அவன் தான் இவனா?
அவனுக்கு தான் நீ சோப்பு போடணும்,
என்ன பண்ணணும்?
சோப்பு போடணும்.
சோப்பா?
அக்கா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுன்னா எனக்கு குழந்தை பிறந்தா எப்படி தெரியுமா இருக்கான்? அவன்
ஏண்டா
என்ன மாதிரி பேசு.
டேய் மச்சான்,
பார்த்து பேசிட்டு வா.
அப்படியா?
அப்பா தேடி கொண்டு இருப்பான்.
டேய்.
அப்படியே ஆகட்டும். என்னங்க? ஆமா.